அறிவற்றங் காக்குங் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண். அமைதியான ஒரு கிராமத்தில் கவின் என்ற இளம் சிறுவன் சிறியவனாகவும் அமைதியாகவும் இருப்பதற்காக அடிக்கடி கொடுமைப்படுத்தப்படுவான். ஒரு நாள் கிராமத்து வஞ்சகன் அவனது மௌனத்தை கேலி செய்து அனைவருக்கும் முன்பாக அவனை சவால் விட்டான். எதிர்த்துப் போராடுவதற்குப் பதிலாக கவின் சிரித்துக்கொண்டே, புதிர்களை விளையாடுவோம், வெற்றியாளருக்கு மரியாதை கிடைக்கும் என்றான். வஞ்சகன் சிரித்தான், ஆனால் ஒப்புக்கொண்டான். கவின் புதிர்கள் புத்திசாலித்தனமாகவும் ஆழமாகவும் இருந்தன. வஞ்சகன் ஒன்றுக்குக் கூட பதிலளிக்க முடியாமல் தடுமாறினான். கவின் அவமானங்களோ கோபமோ இல்லாமல் விளையாட்டை அழகாக முடித்தபோது கூட்டம் ஆரவாரம் செய்தது. பின்னர் ஒரு பெரியவர் வந்து, நீ ஏன் அவனுடன் சண்டையிடவில்லை என்று கேட்டார். கவின் பதிலளித்தார், ஞானம் கைமுட்டிகளை விட சிறப்பாக பாதுகாக்கிறது. என் மனம் என் கேடயம். அன்று முதல் கிராமவாசிகள் அவனை வலிமைக்காக அல்ல, மாறாக அவனது தெளிவு, அமைதி மற்றும் தைரியத்திற்காகப் போற்றினர். ஒழுக்கம், உண்மையான புத்திசாலித்தனம் தாக்காது, அது ஆயுதங்களை களைகிறது. ஞானம் என்பது எந்த எதிரியாலும் அழிக்க முடியாத ஒரு கோட்டை.